வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் motichoor laddu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி முறையில் செய்யும் போதுங்க உங்களுக்கு வேலையும் மிச்சம், சுலபமாக செய்திடலாங்க, சுவையாகவும் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு நல்லா கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் திக்கான மாவாக கரைச்சி வச்சுக்கலாங்க. motichoor ladduக்கு நம்ம சின்ன பூந்தி கரண்டியில் சின்ன சின்னதாக பூந்தி வந்து பொரிச்செடுத்து செய்வோம். இது வந்து சுலபமான முறையில் உங்களுக்கு மாவு கரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா பதத்துக்கு நம்ம எண்ணெயில் பொரிச்செடுத்துங்க. அதை மிக்சியில் பொடிச்செடுத்து எப்படி செய்யலாங்கிறத காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் இந்த பக்கத்துக்கு கரைச்சி வச்சுக்கிட்டா போதுங்க. இனிப்பு தூக்கி கொடுக்குறக்குங்க, பலகாரம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாவு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் இந்த பக்கத்துக்கு கரைச்சி வச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை மெது பக்கோடா மாதிரி போட்டுக்கலாங்க. ரொம்பவும் முருகலாக நீங்கள் வேக வச்சு எடுக்கக்கூடாது. பாருங்க, ரொம்பவும் முருகலாக வேக வைக்க வேண்டியதில்லை. லட்டு கொஞ்சம் சாஃப்டாக தான் வெந்திருக்கணும். இந்த மாதிரி போட்டு நம்ம செய்யும்போது சுலபமாக இருக்கும். ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக நல்லாவும் வெந்திருக்கணும், சாஃப்டாகவும் இருக்கணும். முதல்ல எல்லாத்தையும் கடலை மாவெல்லாம் பொரிச்சு வச்சாச்சுங்க. ஒரு கப் கடலை மாவுக்குங்க ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அரை கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் கடலை மாவெல்லாம் பொரிச்சு வச்சாச்சுங்க. ரெண்டாவது தான் சர்க்கரை பாகு நம்ம செய்து வச்சுக்கணும். இது motichoor laddu செய்யறதுனாலங்க கொஞ்சமாக ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறாங்க. விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டி நீங்கள் அப்படியே உருண்டை செய்துக்கலாங்க. 5-6 ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்திடலாங்க. நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஒத்த கம்பி பதத்துலேருந்து அரை கம்பி பதம் இருக்கணும், இல்லாட்டி கொஞ்சம் திக்கான பிசுக்கு பதம் இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்கான பிசுக்கு பதம் இருக்கணும், அரை கம்பி பதம் இருக்கணும். இப்போ பொரிச்சது சூடாரிச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பல்ஸ் மோடில் தருதருப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். பொடி பொடியாக பூந்தி பொரிச்ச மாதிரி பொடிச்சிருக்கோம். இந்த பக்குவத்துக்கு பொடிச்சு எடுக்கும்போது சரியாக இருக்கும். நல்லா சூடாக இருக்குது பாகு. இதில் பொடிச்சதை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ பூந்தி ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா சர்க்கரை பாகு உறிஞ்சு வரட்டும், ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ சர்க்கரை பாகில் பூந்தி நல்லா ஊறிடுச்சுங்க. லட்டு பிடிக்கும்போது இலக்கமாக இருந்துச்சுனாங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பூந்தியை பொரித்து பொடிச்சும் கூட நீங்கள் சேர்த்து ஊற வச்சு லட்டு பிடிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு நெய்யில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இது கூடயே உலர்ந்த திராட்சை விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பு பொரிச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. அப்போ தான் நெய் மணத்தோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் லட்டு.
நீங்கள் உருண்டை பிடிக்கும்போது பார்க்கும்போது சுலபமான motichoor laddu செஞ்ச மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது குட்டி குட்டியாக பூந்தி பொரிச்ச மாதிரியே motichoor laddu மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். கொஞ்சமாக கையில் நெய் தடவிக்கிறேங்க. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸில் பிடிச்சிருக்கேங்க. நீங்கள் வேணால் சின்ன சின்ன சைஸ்லேயும் கூட பிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு லட்டு உங்களுக்கு பிச்சு காட்டுறேங்க. இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் சட்டுன்னு motichoor laddu செய்துட்டேங்க. இந்த லட்டு வந்து 4-5 நாள் பக்கம் வச்சு சாப்பிட்லாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.